வணக்கம் மக்களே, நம்ம மண்ணுல பிறந்த தமிழச்சி சான்சிராணிக்கெல்லாம் 100 வருஷத்துக்கு முன்னையே சிவகங்கை சீமையை ஆண்ட தமிழச்சி வேலு நாச்சியார் வரலாறும் உண்மை சம்பவத்தை பத்தி இந்த வீடியோல தெளிவா தெரிஞ்சுக்கலாம். எதுக்கு முன்ன இது மாதிரியான இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ எல்லாம் பாக்குறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ண. அந்த நாட்களில் ராமநாதபுர சம்ஸ்தானத்தை செல்லமுத்து விஜயகுமார சேதுபதி ஆண்டு வந்தார். அவருக்கும் முத்தாத்தா நாச்சியாருக்கும் 1730ஆம் ஆண்டில் பிறந்த வீர மகள் வேலு நாச்சியார். அவர் ஒரு வீரம் பொருந்திய ஆண்மகன் போலவே வளர்க்கப்பட்டாள். வில்லும் வாளும் வளரியும் சிலம்பமும் கற்று தேர்ந்தவர். தமிழ், ஆங்கிலம், பிரெஞ்சு, உருது போன்ற மொழிகளிலும் புலமை கொண்டிருந்தார். 1746ஆம் ஆண்டில் ராமநாதபுர இளவரசி வேலுநாச்சியாருக்கும் சிவகங்கை இளவரசர் முத்து வடுகநாத தேவருக்கும் கோலாகலமாக திருமணம் நடைபெற்றது. சில வருடங்கள் கழித்து அவர்களுக்கு ஒரு பெண் குழந்தை பிறந்தது. அந்த பெண் குழந்தைக்கு வெள்ளச்சி நாச்சியார் என்று பெயர் சூட்டினார். இதனால் அந்த நாட்டு மக்கள் மகிழ்ச்சியில் திளைத்து வந்தார்கள். அமைதியை சீர்குலைக்க காத்திருந்தது ஆங்கிலேயர்களின் சதி. ஆரம்பத்தில் வணிக தொழில் செய்வதற்காக இந்திய மண்ணில் வந்த ஆங்கிலேயர்கள் மெல்ல மெல்லமாக இராணுவ படைகளை திரட்டி கொண்டு இந்திய சில பகுதிகளை ஆளத் தொடங்கினார்கள். 1772ஆம் ஆண்டில் ஒரு நாள் சிவகங்கை சீமையின் மன்னர் முத்து வடுகநாத தேவர் வழக்கம் போல் சிவகங்கைக்கு அருகில் உள்ள காளையார் கோயிலுக்கு வழிபடச் சென்றிருந்தார். அப்போது ஆங்கிலேயர்கள் ராஜ்யத்தையும் தாக்கி காளையார் கோயிலுக்கு வழிபடச் சென்றிருந்த மன்னரையும் கொன்றுவிட்டார்கள். இந்த செய்தியை கேட்ட வேலுநாச்சியார் திகைத்து போய் அதிர்ச்சியில் நின்றார். கணவரை இழந்து ராஜ்யத்தை இழந்து கவலையில் இருந்த வேலுநாச்சியாருக்கு மருது சகோதரர்கள் உதவி செய்து தப்பித்து செல்ல உதவி செய்தார். மறுபுறம் சிவகங்கையின் தப்பித்து சென்ற ராணியின் மறைவிடத்தை காட்டி கொடுக்குமாறு வேலுநாச்சியாரின் உதவியாளர்களை துன்புறுத்தினார்கள். விசுவாசம் கொண்டால் அவர்களுக்கு கீழ்ப்படிய மறுத்ததனால் ஆங்கிலேயர்கள் கொடூரமாக கொன்றுவிட்டார்கள். உடைவாளின் மரண செய்தி கேட்ட வேலுநாச்சியாருக்கு நெருப்பில் எண்ணெய் ஊற்றியது போல் இருந்தது. ஆங்கிலேயர்களை பழித்தீர்த்து தனது ராஜ்யத்தை மீட்டெடுக்க சபதம் கொண்டார். ஆனா அந்த கோபத்தை ஆக்கப்பூர்வமாக செயல்படுத்த ஒரு புதிய படையை திரட்டினார். அந்த படைக்கு உடைவாளின் நினைவாக உடைவாள் பெண் படை என்ற பெயரில் பெண் படை மட்டுமே கொண்ட ஒரு படையை திரட்டி பெண்களுக்கு பல கலைகளையும் கற்றுக் கொடுத்தார். அந்த படைக்கு குயிலி என்ற பெண்ணை தலைவியாக நியமித்தார். அடர்ந்த காடுகளில் மறைந்து வாழ்ந்த நன்னாளில் வேலுநாச்சியார் தனது இருப்பிடத்தை அடிக்கடி மாற்றிக்கொண்டே இருப்பார். ஆனால் பயிற்சி அளிப்பதை மட்டும் நிறுத்தாமல் கற்றுக் கொடுத்து படையை திரட்டினாள். இப்படியே 8 ஆண்டுகள் உருண்டோடியது. வேலுநாச்சியார் அவரது கை தேர்ந்த படையும் ஆங்கிலேயர்களை எதிர்க்க தயாராக இருந்தன. ஆனாலும் வேலுநாச்சியார் போர் ஆயுதங்கள் ஆங்கிலேயர்கள் ஆயுதங்களுக்கு முன் துச்சமாக இருந்தன. வேலுநாச்சியாருக்கு பழி வாங்கணும் என்ற வெறி இருந்துச்சு. ஆனா சிவகங்கை கோட்டையை தகர்ப்பதற்கு சரியான போர் யுக்தி கருவிகள் இல்லை. இதனால வேலுநாச்சியார் வருடம் ஒரு முறை ராஜராஜேஸ்வரி கோயிலுக்கு திரண்டு மக்கள் வருவார்கள் என்பது வழக்கம். அன்று மட்டும் கோட்டையின் வாயிலு கதவுகள் திறக்கப்பட்டு இருக்கும். அப்படி ஒரு நாள் குயிலியும் உடைவாள் படையும் மக்களோடு மக்களாக கலந்து கோட்டைக்குள் நுழைந்தார்கள். தக்க சமயத்தில் குயிலின் ஆணைப்படி உடைவாள் படை ஆங்கிலேயரை தாக்க தொடங்கினார்கள். அந்த சமயத்தில் குயிலி பெண் மட்டும் ஆயுத கிடங்கை நோக்கி பாய்ந்தாள். அந்த நேரத்தில் எண்ணெயை உணவுப் பொருள் ஊத்திக்கொண்டு தீயை வைத்துக் கொண்டு ஆயுத கிடங்கிற்குள் குதித்தாள். ஆங்கிலேயர்களின் ஆயுத கிடங்கு வெடித்து சிதறியது. உடனேயே வேலுநாச்சியார் கோட்டைக்குள் புகுந்து ஆங்கிலேயர்களை வீழ்த்தி கோட்டையை கைப்பற்றினார். வெற்றிவேல் வீரவேல் என்று கூறிக்கொண்டு வீர மரணம் அடைந்த குயில் ஒரு பக்கம், தாய் மண்ணுக்காக குயில் செஞ்ச தியாகம் இன்னொரு பக்கம். வேலு நாச்சியாரின் வரலாறு சொல்லும் போதெல்லாம் குயிலி வீரமும் போற்றப்படும். 10 வருடங்கள் ராஜ்யத்தை ஆட்சி புரிந்து 1796ஆம் ஆண்டில் உயிர் துறந்தார் வேலுநாச்சியார். வீரம் பொருந்திய வீரமங்கை என்று வேலுநாச்சியார் சொல்லும் போதெல்லாம் குயிலின் வீரமும் போற்றப்பட வேண்டும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்க. இது மாதிரியான இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோல பார்க்கறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்க. அடுத்த வீடியோ சந்திப்போம்.